ஒழிச்சு புரு ஒழிச்சு புருன்னா விஜய் அழிச்சு புரு, முருகதாஸ் அழிச்சு புரு, பாரிவேந்தர் அழிச்சு புரு, காந்தியை ஒழிச்சு புரு, யாரும் வச்சு புரு, எல்லாரும் பகையாளியாக்கிட்டு இருக்கிறதே தமிழ் தேசிய இனத்துல கொஞ்சம் பேர் தான் உயர்ந்த நிலையில் இருக்கான். எல்லாரையும் கொன்னுட்டு இன்னைக்கு தான் இந்த இனத்துல ஒருத்தன் உச்ச நட்சத்திரமா உயர்ந்த நடிகனா வளர்ந்து வரான். இவங்களால எம்ஜிஆரை கொண்டாடணும் ஒரு ஐம்பது வருஷம், அப்புறம் முப்பது வருஷமா ரஜினிகாந்தை கொண்டாடணும். இன்னைக்கு தான் அந்த இடத்துக்கு ஒரு தமிழ் புள்ள வரான், அவனை கொன்னுறான். இதான் வேலை. சுத்த பைத்தியக்காரன். கத்தி படம் கருத்து என்ன? கத்தி படம் என் மொழிக்கும் இனத்துக்கும் எதிராக வந்தா நீங்க எல்லாம் யாரும் தெரியல, நானே ஒரு ஆள் போராடி நிற்பேன்.
அது வேற வாய்.
நீங்க எல்லாம் ஹீரோக்கள் கிடையாது, ஜீரோக்கள். நீங்க பேசக்கூடாது. என் தம்பி ஒருத்தர் இருக்கான் vijay, Sarkar படத்துல பேசுனா ஆமா பேசுனேன்னு சொல்லணும்ல. அம்மா ஜெயலலிதா அவர்கள் மீது நான் ரொம்ப பற்று கொண்டவன். முதல்வர் அவர்களை சந்தித்தே உண்மையிலே நீ என் தம்பிய எனது எனது ம் எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாமாடா பயப்படுறது? உன் மேல பெரிய மரியாதை வச்சிருந்தானடா நீ, என்னடா இப்படி ஆகி பண்ணிட்ட நீ? ஐயா, என் முதல்வர் அவர்களை சந்திக்க நேரம் கேட்டிருக்கேன். என்ன ஒரு நேரம், கேடு கட்ட நேரம். அவரை போய் சந்திச்சு ம் அதுவே ஒரு அடிமை, மோடி அடிமை. ஆறு மாதம் கழித்து பதவியிலேருந்து கீழே இறங்குனா பக்கத்து வீட்டுக்காரன் மதிக்க மாட்டான் அவரை. நீ போய் அவரெல்லாம் பார்த்து ஆ சரி சி ஒரு விரல் புரட்சியான், ஒரு விரல் புரட்சி. என்னத்த புரட்சி அரைச்சி. என் படத்தில் நடிக்க மாட்டார், ஆனால் நான் பேசுறதெல்லாம் பேசி நடிப்பார். ஒரு ஒரு காமெடி. என்ன பண்ணுறது, தம்பியாக போயிட்டாரு. தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் இனிமே என் தம்பி சிலம்பரசன் தான். ம் ம் மூணு படம் எடுக்கிறதுன்னு முடிவு எடுத்திருக்கேன் அவனை வச்சு. மூணு படம், அதோட பல பேர் நெஞ்சு வெடிச்சு செத்துருவான். கொன்று எடுத்துறதுன்னு ரெண்டு பேரும் முடிவு எடுத்திருக்கான். பார்த்தேரு, அவன் தான் ரியல் சூப்பர் ஸ்டார்.
எல்லார்கிட்டையும் கதையை சொல்லிட்டேன், பயந்துட்டான். ஒரே ஒருத்தன் நான் நடிக்கிறேன் அண்ணான்னு சொன்னான். என் தம்பி தான் சொன்னான். ஏன் சொன்னான்? தமிழன் ஏன் ஆள் பின்வாம்பாரு, கொண்டு வந்து நிறுத்துறேன் பாரு, தீபாவளிக்கு விடுறேன் பாரு படம். என்ன பேச்சு, படம் ரொம்ப பேசும். காலி காலி பண்ணிருதுன்னு முடிவு எடுத்திருக்கான் ரெண்டு பேரும் சேர்ந்து. ம் அவனும் தூங்குறதில்ல, என்னையும் தூங்க விடுறதில்ல. அண்ணா ஒன்னே பண்ணிடணும், இருடா பாராளுமன்ற பாராளுமன்ற தேர்தலை முடிச்சுக்கிறேன்டா அண்ணன், கொஞ்சம் பொருடா அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். கொளுத்தி எடுக்கிற அண்ணனும் தம்பியும் சேர்ந்து. அவன் ஹீரோ, அவன் தான் ஹீரோ, அவன் தான் ஹீரோ. அச்சப்பட மாட்டான், துணிவானவன், நேர்மையானவன், மனசாட்சிக்கு பயப்படுவான். அப்படி ஒருத்தனை நான் தம்பியாக பெற்றதில் பெருமை அடைகிறேன். உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, டேய் அண்ணாவுக்கு எம்ஜிஆர்ரா, அண்ணனுக்கு நீண்டான்ட்டேன். அண்ணா அண்ணா நான் இதுக்கு என்னன்னா ஒன்றும் கைமாறலாம் சொன்னா நடிச்சு கொடுத்துருக்கேன். நம்ம புள்ள அவன் நம்மால் கொண்டாடுங்க அவனை, நம்மால் அவன். இப்போ என்ன என்ன எழுச்சி முழக்கம் பெரும்பாடு விட்டு கொண்டு வந்தது என்னுடைய தம்பி மணிகண்டனும் அது கூட இருந்து உழைச்ச தென்னரசும் தான். தென்னரசு தம்பி நாதன் நாதன் வந்து ரொம்ப பெரிய பங்களிப்பு. பாட்டு எழுதி கொடுத்த நம்ம கட்சி பிள்ளை இல்லை, ஆனாலும் யுகபாரதி தம்பி கபிலன், தம்பி இளைய கம்பன் போன்றவரெல்லாம் எழுதினது ரொம்ப மதிப்புக்குரியது, ரொம்ப பாராட்டுக்குரியது. அதில் என்னுடைய மாமன் மரத்தமிழ் வேந்தன், அவன் நம்ம குடும்ப கவி. சில அவன் அவன் தான் வாழும் பாவேந்தன், அவன் தான் இருக்கான். அவனை பெருமை.
அவனை மிஞ்சிய பாவலன் வந்து இந்த தலைமுறையில் எவன் இல்லை, மிகப்பெரிய புலவன். என்ன நம்ம விட ஒரு கெட்ட வாய்ப்பாக நம்ம விட இருந்துட்டான். இல்லைன்னா நல்லா இருந்திருக்கலாம். அவனுக்கு பிழைக்க தெரியாது. அதிகபட்சமாக நூறுரூவா கேட்பான். பிச்சைக்கார பையன் மருமையனுக்கு மாமனாக இருந்தால் பிச்சைக்கார பையில தானே இருக்க முடியும். எல்லா பெருமையிலும் என்னுடைய தம்பி இசைத்தமிழன் ஸ்டீவன் ராஜுக்கும் தம்பி மணிகண்டனுக்கும் சாரும். நான் உளமாற வாழ்த்துறேன். எல்லாருக்கும் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். உன்னை யாராவது புகழ்ந்தார்கள் என்றால் காதை மூடிக்கொள், இகழ்ந்தார்கள் என்றால் வாயை மூடிக்கொள்ன்றான் விவேகானந்தர். இந்த பாட்டு என்னை புகழ்ந்துச்சுன்னா நான் காதை மூடிக்கிடுவேன். யாராவது இகழ்ந்தா உங்களுக்கும் அதை கற்பிக்க நினைக்கிறேன். யாராவது நம்மளை விமர்சித்தா வாயை முடிக்கிறங்க, புகழ்ந்தா காதை முடிக்கிறங்க, வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையும் வராது. உண்மையில எல்லா பெருமைகளும் என்னுடைய தலைவன் என் அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கே சாரும். பல முறை சொல்லியிருக்கேன், என்னுடைய பிள்ளைகள் தலைவரை வலுக்கட்டாயமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய காலகட்டம் அது. சட்ட பைகளில் ஸ்டாலினை வைத்துக் கொள்கிறார்கள், தினகரனை வைத்துக் கொள்கிறார்கள். நீங்கள் நம்முடைய தலைவன் படத்தை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உந்துருளியில, உங்களுடைய மகிழ் உந்துல, உங்களுடைய அலைபேசியில, எல்லா இடங்களிலும் தலைவரை கொண்டு போய் சேருங்கள். தலைவனே நமக்கு எல்லாம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழன் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மறக்காமல் பெல் சிம்பலை பிரஸ் செய்து கொள்ளவும். நன்றி.
Subscribe. Like. Comment. And share.